பொங்கல் திருநாள் இரண்டு நாட்கள் நாம் தமிழர்களாகிய அனைவரும் ஒன்று கூடி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய திருவிழா நிகழ்ச்சிகளில் இந்த திருவிழாவும் ஒரு மாபெரும் திருவிழா என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் இளைஞர் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என்று நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம்.
வீரர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்குமாறு இளைஞர் விளையாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் சி செல்வராஜ்.
Good shot. சிறப்பாக ஒரு டச் அவுட் அடி. Point one all. Good shot. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்தை சிறப்பாக தனது கைகளால் பிளாக் செய்து அன்பில் ஃபவுண்டேஷன் ஒரு புள்ளியை பெறுகின்றன. Point two one. Hello hello. Good shot. மீண்டும் ஒரு புள்ளி அன்பில் ஃபவுண்டேஷன் அணியினருக்கு. பாயிண்ட் த்ரீ ஒன் மூன்று ஒன்று ஆடிக்கொண்டனர். Three one. Good shot. சிறப்பாக ஒரு அடி அடித்து தமிழ்நாடு காவல்துறை அணியினர் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் டூ த்ரீ இரண்டு மூன்று. Good shot. Good shot. சிறப்பாக ஒரு அடி அடித்து தமிழ்நாடு காவல்துறை அணியினர் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். Point four five. Hello. மீண்டும் ஒரு புள்ளி தமிழ்நாடு காவல்துறை அணியினருக்கு. பாயிண்ட் எயிட் நைன் எட்டு ஒன்பது. Good shot. சிறப்பாக ஒரு அடி. பத்து எட்டு. Nine ten. Good shot. சிறப்பாக அடி அடித்து அன்பில் பவுண்டேஷனின் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். Point eleven nine.
நீண்ட நேரமாக நீடித்த புள்ளியானது தமிழ்நாடு காவல்துறை அணியினருக்கு சேர்கின்றது. பாயிண்ட் லெவன் டுவெல், பதினொன்று பனிரெண்டு. தமிழ்நாடு காவல்துறையினர் பதினோரு புள்ளிகளும் அன்பில் பவுண்டேஷனினர் பனிரெண்டு புள்ளிகளும் பெற்று ஆடுகின்றனர். Eleven twelve. Sixteen thirteen. Shot சிறப்பாக ஒரு பிளாக் அவுட் அடித்து அன்பில் பவுண்டேஷனினர் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் செவன்டீன் ஃபோர்டீன், பதினேழு பதினான்கு. பதிலுக்கு ஒரு அடி அடித்து தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு புள்ளிக்கு பெறுகின்றனர். பாயிண்ட் பிப்டீன் செவன்டீன், பதினைந்து பதினேழு. பதிலுக்கு ஒரு அடி அடித்து அன்பில் பவுண்டேஷனினர் மேலும் ஒரு புள்ளியை சேர்க்கின்றனர். பாயிண்ட் எயிட்டீன் பிப்டீன், பதினெட்டு பதினைந்து, எயிட்டீன் பிப்டீன். சளைத்தவர்கள் அல்ல என்று தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு டிராப் செய்து மேலும் ஒரு புள்ளியை சேர்க்கின்றனர். பாயிண்ட் சிக்ஸ்டீன் நைன்டீன், பதினாறு பத்தொன்பது. தமிழ்நாடு காவல்துறையினர் பதினாறு, அன்பில் பவுண்டேஷனினர் பத்தொன்பது. Seventeen nineteen. மேலும் ஒரு தொடர்ச்சியான புள்ளி தமிழ்நாடு காவல்துறையினருக்கு. பாயிண்ட் எயிட்டீன் நைன்டீன். இரு அணிகளுக்கும் இடையேயான புள்ளி வித்தியாசங்கள் ஒன்று மட்டுமே. ரசிக பெருமக்களை கர ஓசையில் எழுப்புங்கள், போட்டி விறுவிறுப்பாக அமையும். பதினெட்டு பத்தொன்பது, எயிட்டீன் நைன்டீன். மீண்டும் ஒரு புள்ளி. இதன் மூலம் நீண்ட இடைவெளிகளுக்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறையினர் சமநிலை அடைகின்றனர். பத்தொன்பது பத்தொன்பது. இரு அணிகளும் பத்தொன்பது புள்ளிகள் பெற்று ஆடிக்கொண்டுள்ளனர். Nineteen all. Good shot, சிறப்பாக ஒரு ஷாட் அடித்து அன்பில் பவுண்டேஷனினர் நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் டுவெண்ட்டி நைன்டீன், இருபது பத்தொன்பது.
மீண்டும் ஒரு சிறப்பாக அடித்து அன்பில் பவுண்டேஷன் என ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் டுவெண்ட்டி ஒன் நைன்டீன், இருபத்தி ஒன்று பத்தொன்பது. ரஷ்ய பெருமக்களை கரவோசையில் எழுப்புங்கள். இருபத்தி ஒன்று பத்தொன்பது. அன்பில் பவுண்டேஷன் என இருபத்தி இரண்டு புள்ளிகளும் தமிழ்நாடு காவல்துறையினர் பத்தொன்பது புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டுள்ளனர். Twenty two nineteen. Good block, சிறப்பாக ஒரு பிளாக் செய்து தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு புள்ளியை சேர்க்கின்றனர். Point twenty twenty two. Good block, சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்தானது எதிரணியினால் சிறப்பாக பிளாக் செய்யப்பட்டு மேலும் ஒரு புள்ளி சேர்கிறது அன்பில் பவுண்டேஷனினருக்கு. பாயிண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி, இருபத்தி மூன்று இருபது. சிறப்பாக அடித்து தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். Point twenty one twenty three, இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று, twenty one twenty three. சிறப்பாக அடித்து அன்பில் பவுண்டேஷன் இந்த ஒரு புள்ளியை பெறுகின்றனர். Point twenty four twenty one, set point இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. மீண்டும் ஒரு புள்ளி தமிழ்நாடு காவல்துறையினருக்கு இருபத்தி இரண்டு இருபத்தி நான்கு. குட் பிளாக், சிறப்பாக பிளாக் செய்து தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர், இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. இரு அணிகளுக்கும் இடையேயான புள்ளி வித்தியாசங்கள் ஒன்று மட்டுமே. ரஷ்ய பெருமக்களை நடைபெற்று முடிந்த முதல் சுற்று போட்டியில் அன்பில் பவுண்டேஷனினர் வெற்றி பெற்றுள்ளனர். Hello love all.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்தானது அவுட்டாக மாற தமிழ்நாடு காவல்துறையினர் முதல் புள்ளியை அடிக்கின்றனர். One love. Good drop. Anbil ஃபவுண்டேஷனை சிறப்பாக டிராப் செய்து ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் ஒன் ஆல், ஒன்று ஒன்று. குட் ஷாட். சிறப்பாக ஒரு அடி அடித்து தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் டூ ஒன், இரண்டு ஒன்று. தமிழ்நாடு காவல்துறையினர் இரண்டு, அன்பில் ஃபவுண்டேஷன் ஒன்று. குட் பிளாக். சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்தை சிறப்பாக தனது கரங்களால் பிளாக் செய்து தமிழ்நாடு காவல்துறையினர் மேலும் ஒரு புள்ளியை சேர்க்கின்றனர். பாயிண்ட் த்ரீ ஒன், மூன்று ஒன்று. குட் ஷாட். பதிலுக்கு ஒரு அடி அடித்து அன்பில் ஃபவுண்டேஷன் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் டூ த்ரீ, இரண்டு மூன்று. குட் ஷாட். சிறப்பாக அடித்து தமிழ்நாடு காவல்துறையினர் மேலும் ஒரு புள்ளி. Point four two. Good shot. சிறப்பாக ஒரு டச் அவுட் அடித்து அன்பில் ஃபவுண்டேஷன் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் த்ரீ ஃபோர், மூன்று நான்கு. மீண்டும் ஒரு டச் அவுட் அடித்து அன்பில் ஃபவுண்டேஷன் என ஒரு புள்ளியை பெறுகின்றனர். இதன் மூலம் ஒரு சமநிலை நான்கு நான்கு. மீண்டும் ஒரு தொடர்ச்சியான புள்ளி ஃபைவ் ஃபோர். இதன் மூலம் அன்பில் ஃபவுண்டேஷன் முன்னிலை பெறுகின்றனர். ஃபைவ் ஃபோர், ஐந்து நான்கு. குட் டிராப். சிறப்பாக டிராப் செய்து தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு சமநிலையை பெறுகின்றனர். ஃபைவ் ஆல், இரு அணிகளும் சம புள்ளிகள். குட் ஷாட். சிறப்பாக அடித்து அன்பில் ஃபவுண்டேஷன் ஒரு புள்ளி, மேலும் ஒரு புள்ளி பெறுகின்றனர். பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ், ஆறு ஐந்து. அன்பில் ஃபவுண்டேஷன் ஆறு, தமிழ்நாடு காவல்துறையினர் ஐந்து.
Good shot. Tamil Nadu காவல்துறையினர் ஒரு அடித்து மீண்டும் ஒரு சமநிலை ஆறு ஆறு. இரு அணிகளும் சம புள்ளிகள் சிக்ஸ் ஆல். மீண்டும் ஒரு புள்ளி தமிழ்நாடு காவல்துறையினருக்கு. இதன் மூலம் தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு முன்னிலையை பெறுகின்றனர். பாயிண்ட் செவன் சிக்ஸ் ஏழு ஆறு. தமிழ்நாடு காவல்துறையினர் ஏழு, அன்பில் ஃபவுண்டேஷன் ஆறு. மீண்டும் ஒரு புள்ளி தமிழ்நாடு காவல்துறையினருக்கு. எயிட் சிக்ஸ் எட்டு ஆறு. தமிழ்நாடு காவல்துறையினர் எட்டு, அன்பில் ஃபவுண்டேஷன் ஆறு. மீண்டும் ஒரு புள்ளி சிறப்பாக அடியிட்டு அன்பில் ஃபவுண்டேஷனின் ஒரு புள்ளியை பெற்றனர். பாயிண்ட் செவன் எயிட் ஏழு எட்டு. மீண்டும் ஒரு புள்ளி தமிழ்நாடு காவல்துறையினருக்கு. நைன் செவன் ஒன்பது ஏழு. தமிழ்நாடு காவல்துறையினர் ஒன்பது புள்ளிகளும் அன்பில் ஃபவுண்டேஷனர் ஏழு புள்ளிகளும் பெற்று ஆடுகின்றனர். Nine seven. சிறப்பாக ஒரு இடத்தை தேர்வு செய்து நேர்த்தியான டிராப் செய்து அன்பில் ஃபவுண்டேஷன் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் எயிட் நைன் எட்டு ஒன்பது. அன்பில் ஃபவுண்டேஷன் எட்டு, தமிழ்நாடு காவல்துறையினர் ஒன்பது. மீண்டும் ஒரு தொடர்ச்சியான புள்ளி அன்பில் ஃபவுண்டேஷனுக்கு. இதன் மூலம் மீண்டும் ஒரு சமநிலை ஒன்பது ஒன்பது. இரு அணிகளும் தலா சம புள்ளிகள் நைன் ஆல். சிறப்பாக இடத்தை தேர்வு செய்து சிறப்பாக அடித்து தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். இதன் மூலம் ஒரு முன்னிலை அன்பில் ஃபவுண்டேஷன் பனிரெண்டு, தமிழ்நாடு காவல்துறையினர் பத்து. மீண்டும் ஒரு தொடர்ச்சியான புள்ளி அன்பில் ஃபவுண்டேஷனிற்கு பதிமூன்று பத்து. அன்பில் ஃபவுண்டேஷன் பதிமூன்று புள்ளிகளும் தமிழ்நாடு காவல்துறையினர் பத்து புள்ளிகளும் பெற்று ஆடுகின்றனர். Thirteen ten.
மேலும் ஒரு தொடர்ச்சியான புள்ளி அன்பில் பவுண்டேஷனுக்கு பதினான்கு பத்து, ஃபோர்டீன் டென். சிறப்பாக இடத்தை தேர்வு செய்து அருமையான டிராப் செய்து மேலும் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். ஃபோர்டீன் டென், பதினான்கு பத்து. நீண்ட இடைவெளிகளுக்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறை அவர் டச் அவுட் அடித்து ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் லெவன் ஃபோர்டீன், பதினொன்று பதினான்கு, லெவன் ஃபோர்டீன். நீண்ட இடைவெளிகளுக்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறையினருக்கு ஒரு புள்ளி. பாயிண்ட் டுவெல் சிக்ஸ்டீன், பனிரெண்டு பதினாறு, டுவெல் சிக்ஸ்டீன். நீண்ட நேரமாக நீடித்த பந்தானது அன்பில் பவுண்டேஷனுக்கு ஒரு புள்ளியை பெற்று தருகிறது. பாயிண்ட் செவன்டீன் டுவெல், பதினேழு பனிரெண்டு, பாயிண்ட் செவன்டீன் டுவெல். சிறப்பாக ஒரு அடித்து தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் தேர்ட்டீன் செவன்டீன், பதிமூன்று பதினேழு. தமிழ்நாடு காவல்துறையினர் பதிமூன்று, அன்பில் பவுண்டேஷனினர் பதினேழு. மீண்டும் ஒரு புள்ளி அன்பில் பவுண்டேஷனிற்கு பதினெட்டு பதிமூன்று, எயிட்டீன் தேர்ட்டீன். சர்வீஸ் சிறப்பாக ஒரு சர்வீஸ் புள்ளியை பெறுகின்றனர் அன்பில் பவுண்டேஷனர் பத்தொன்பது பதிமூன்று, நைன்டீன் தேர்ட்டீன். சிறப்பாக ஒரு அடி அடித்து தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு புள்ளியை பெற்றனர். பதினான்கு பத்தொன்பது.
பதிலுக்கு ஒரு அடி அடித்து அன்பில் பவுண்டேஷன் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் டுவெண்ட்டி ஒன் பிப்டீன், இருபத்தி ஒன்று பதினைந்து. பதிலுக்கு தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு புள்ளி அடி அடி அடித்து மேலும் ஒரு புள்ளியை சேர்க்கின்றனர். பாயிண்ட் சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி ஒன், பதினாறு இருபத்தி ஒன்று. மீண்டும் ஒரு புள்ளி அன்பில் பவுண்டேஷனுக்கு இருபத்தி இரண்டு பதினாறு, டுவெண்ட்டி டூ சிக்ஸ்டீன். சிறப்பாக டிராப் செய்து தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். பாயிண்ட் செவன்டீன் டுவெண்ட்டி டூ, பதினேழு இருபத்தி இரண்டு. தமிழ்நாடு காவல்துறையினர் பதினேழு, அன்பில் பவுண்டேஷன் இருபத்தி இரண்டு, செவன்டீன் டுவெண்ட்டி டூ. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்தானது அவுட்டாக மாற தமிழ்நாடு காவல்துறையினருக்கு மேலும் ஒரு புள்ளிகள் சேர்ந்து பதினெட்டு இருபத்தி இரண்டு, எயிட்டீன் டுவெண்ட்டி டூ. பிளாக் சிறப்பாக பிளாக் செய்து அன்பில் பவுண்டேஷன் மேலும் ஒரு புள்ளி எப்படின்னா பாயிண்ட் டுவெண்ட்டி த்ரீ எயிட்டீன், இருபத்தி மூன்று பதினெட்டு. பிளாக் மீண்டும் ஒரு தடுப்பினை தடுத்து அன்பில் பவுண்டேஷன் அணியினர் ஒரு புள்ளியை பெறுகின்றனர். Point twenty four eighteen, match point இருபத்தி நான்கு பதினெட்டு.
சிறப்பாக ஒரு டச் அவுட் அடித்து தமிழ்நாடு காவல்துறையினர் மேலும் ஒரு புள்ளியை பெறுகிறார். பாயிண்ட் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர், பத்தொன்பது இருபத்தி நான்கு, நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர். நடைபெற்று முடிந்த முதலிடத்துக்கான போட்டியில் அன்பில் பவுண்டேஷன் வெற்றி பெற்று வாகை சூடியுள்ளனர்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொடுத்த கருத்துக்களை கீழே கமெண்ட் சொல்ல சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ்.